கிட்ட போய் சொல்லி தான் இருக்காங்க எங்க காவேரியும். ஏன்னா விஜய் கூட சந்தோஷமா ஒன்று சேர்ந்து வாழலைன்னு சொன்னதே எங்க சாரதா நிம்மதி அடையணும் அப்படின்றதுக்காக தான். சாரதாவுலேருந்து எல்லாருமே அந்த வீட்டுக்கு போய் பால் காய்ச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கவும் செய்கிறாங்க. அதனால எங்க காவேரி வந்துட்டு இனி நான் வேற வேலையை தேடி போக போறதில்ல, அப்பள பிஸ்னஸை எப்படி பண்ணலான்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்குள்ள இருக்கு, அதை பெரிய அளவுல பண்ணணும்னு எங்க வீட்டுல இருந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நிவின் இன்னொரு பக்கம் ஹெல்ப் பண்றேன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. நிவின் என்னதான் யமுனா கிட்ட வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்லியா பேசினாலும் ஆனா நிவினுக்கு இங்க யமுனாவை தன்னுடைய மனைவியை ஏத்துக்க முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கு. இப்படி அப்பள பிசினஸை டெவலப் பண்றதுக்கு அந்த புது வீட்டுல இருந்து என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்க தான் செய்யறாங்க. அந்த நேரத்துல தான் அந்த வீட்டோட ஓனர் வர அப்பள வாசனை அங்க வீடு வரைக்கும் தூக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாங்கய்யா நாங்க வீட்டுல இருந்து இந்த தொழிலை பண்ணலாம்னு முடிவு பண்ணிருக்கோம்னு சொல்ல, நல்லதுதாம்மா, இதை சீக்கிரமா பெரிய அளவுல கொண்டு போங்க, உண்மையிலேயே நீங்க பெரிய இடத்துக்கு வருவீங்கன்னு சொல்ல, உங்களை மாதிரி நல்ல ஆளுங்க கொடுக்குற இந்த வாக்கு உண்மையிலேயே பழிச்சா போதும், அது எங்களுக்கு சந்தோஷம் தானே சாரதா சொல்லிட்டு இருக்கேன். காவேரியை பாக்குறாங்க. ஆமா எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்க, ஆமாங்க ஐயா, எனக்கு மொத்தம் 4 பொண்ணுங்க, 3 பொண்ணுங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவ தான் கடைசி பொண்ணு நர்மதா, ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இங்க இதை கேட்டுட்டு வீட்டோட ஓனரும் ரொம்ப சந்தோஷமா, பசங்க நல்லா இருந்தா தான் நம்மளே நிம்மதியா இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. என்னம்மா அப்படின்னு எங்க காவேரி பார்க்க, ஒன்றும் இல்லடின்னு சொல்லிட்டு அமைதியா எங்க அப்பளத்தை வந்துட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இப்படி அந்த நாளெல்லாம் எங்களுடைய தன்னுடைய பிஸ்னஸை பத்தி யோசிக்கிற வேலையாவே இருந்துகிட்டு இருக்கு காவேரிக்கு. காவேரி இப்படி அங்கே இங்கேயும் வெளியே போயிட்டு வந்துட்டும் இருக்காங்க. பிஸ்னஸை டெவலப் பண்றதுக்கு பக்கத்து இருக்க கடை, அங்கே இருக்க கடைன்னு எல்லா கடைகள்லையும் போய் பேசிட்டு வரதான் செய்றாங்க. ஆனா என்னதான் கடைகள்ல போய் வெளியே பேசிட்டு வந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்கு கிடைக்கிற ஆர்டர் கிடைக்காமலே போயிடுது. ஏன்னா பல இடங்கள்ல இருந்து அப்பளம் வாங்கிட்டு இருக்கிறதுனால இங்க காவேரி கொண்டு போற அப்பளத்தை வாங்குறதுக்கு மறுக்கிறாங்க. அதனால ஒரு ஒரு கட்டை எல்லா இடங்களையும் ஃப்ரீயா கொடுத்துட்டு வராங்க. இதை நீங்க யார்கிட்ட கொடுத்தாலும் சரி, இதை நீங்களே சாப்பிட்டு பார்த்தாலும் சரி, எப்படி இருக்குன்னு ஒரு தடவை பார்த்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நாங்க உங்களுக்கு அப்பளம் போடணுமா வேண்டாமான்றதை நீங்க முடிவு பண்ணுங்க, இந்தாங்கன்னு சொல்லி கான்டாக்ட் நம்பரையும் கொடுத்துட்டு வராங்க. காவேரி இப்படி அயராது உழைச்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு இருக்க எங்க குமரனும் கங்காவும், எதுக்குடி நீ இப்படி கஷ்டப்படணும், அதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றோம்லன்னு சொல்லும்போது, அதுக்காக இப்படியே இருந்துட முடியுமாக்கா, நானும் என்னுடைய பங்கும் இருந்தா தானே நம்மளும் வாழ்க்கையில முன்னேற முடியும், இங்க மாமாவும் கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்காரு, நீ பேசாம இருக்கா, எனக்கு இதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, நான் பாத்துக்கிறேன்னு காவேரி சொல்றாங்க. அப்பதான் இங்க காவேரி நைட்டு ரொம்ப நேரம் வெளியில உட்காந்துட்டு இருக்க நேரம் அவங்களுக்கு ரொம்ப ஒரு மனசு மாதிரியாவும் கஷ்டமாவும் இருக்கு. காவேரியை உள்ளவா உள்ளவான்னு எத்தனையோ பேர் இங்க உள்ள கூப்பிடவும் செய்றாங்க. ஆனாலும் இங்க காவேரி வெளியே உட்கார்ந்துருக்கதை பார்த்த கங்கா வெளியே வந்து, ஏண்டி என்னாச்சுடி அப்படின்னு சொல்லி கேட்க, ஒன்றும் இல்லைக்கா, நம்ம பிஸ்னஸை பத்தி தான் யோசனையா இருக்குன்னு சொல்ல, உண்மையை சொல்லு, பிஸ்னஸை பத்தி யோசிக்கிறியா இல்லை விஜயை பத்தி யோசிக்கிறியான்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நான் அவரை பத்தி யோசிக்கிறதுக்கு நீ என்ன இருக்குன்னு சொல்லி கேட்கவும் செய்றாங்க. நீ அவர் மேல இருக்க கோவத்துலதான் பேசுறேன்னு நல்லாவே தெரியுது. வீட்டுல இருக்க எல்லாரும் கோவப்படுறாங்கன்னு நீயும் அதுக்கேத்தது போல நடிச்சிட்டு இருக்க. ஆனா உன்னை பத்தி எனக்கு தெரியாதா காவேரின்னு கங்கா சொல்றாங்க. சரி வாக்கா, இனி அதை பத்தி பேசி என்ன போகுதுன்னு டக்குன்னு உள்ள போயிடுறாங்க. கங்காவுக்கு இது மாதிரியா இருந்தாலும் காவேரி சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு தான் இருக்காங்க ஒரு அக்காவா. இங்க அடுத்த நாள் காவேரி அப்பளத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளியே போக சாரதாவும் நானும் கூட வரேன்டின்னு சொல்ல, அம்மா நீ வீட்டுல இருந்து வேலையை பாருமா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, நான் போய் கொடுத்துட்டு வரேன், என் கூட சேர்ந்து இந்த வெயில நீயும் ஒன்று அலைய வேண்டாம்னு சொல்லி இங்க காவேரி சொல்லிட்டு வெளியில போறாங்க. வெளியில போற காவேரி ஒரு சில இடங்கள்ல அப்பளத்தையும் வித்துறாங்க. அப்பாடா, இந்த ரெண்டு கடையிலயாவது நம்மளுடைய அப்பளத்தை எடுத்துக்கிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எல்லா கடைகளுக்கும் கொடுத்து நம்ம பிசினஸை டெவலப் பண்ண வேண்டியதா நினைச்சிட்டு இருக்காங்க காவேரி. காவேரி திரும்ப ரிட்டன் வரப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் மயக்கமா இருக்கு. இந்த வெயில்னால இப்போ நமக்கு மயக்கமும் வர ஆரம்பிச்சிடுச்சா நினைச்சிட்டு காவேரி கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்கும் போதே மயங்கி விழுந்துடுறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கவங்க காவேரிக்கு கண்ணுல தண்ணி தெளிச்சு கிளப்பி விடவும் செய்ய காவேரி கிளம்பி பாக்குறாங்க. என்னம்மா என்னாச்சு, இந்த நேரத்துல ஏமா தனியா வந்தேன்னு சொல்லி கேட்க இங்க காவேரி அப்படியே நின்னுட்டு இருக்காங்க. பாவம் வயிற்று புள்ளக்காரி இப்படி தனியா நடந்து வரலாமான்னு பாட்டி சொல்ல, என்னது அப்படின்னு அதிர்ச்சியில பாக்குறாங்க. ஆமாமா வயிற்று புள்ளக்காரி தானே நீ, இப்படி இந்த மாதிரி நேரத்துல வரலாமா, இப்படி மயங்கி விழுந்துட்டியேன்னு சொல்ல பாட்டி தப்பா சொல்றாங்க போல அப்படி நினைச்சிட்டு இங்க காவேரி சரி குடுங்க பாட்டி நான் கிளம்புறேன்னு சொல்ல, இங்க பாருமா உன் நாடி பிடிச்சு பார்க்கும்போதே தெரிஞ்சது உனக்கு ரெட்டை நாடி துடிக்குது. இல்ல இல்ல உன் வயித்துல ரெட்டை குழந்தை வளருதுன்னு நான் நினைக்கிறேன், உன்னுடைய நாடி துடிப்பு இல்லாம இன்னும் ரெட்டை நாடி துடிக்குதுமா அப்படின்னு சொல்ல இதை கேட்ட காவேரி அதிர்ந்து போறாங்க. இப்படி ரெட்டை பிள்ளை வயித்துல சுமந்துட்டு இருக்க நீ எதுக்காகமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க, இப்படி அப்பளம் விற்கிறேன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் அலையக்கூடாது, முதல்ல வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லி கீழே கிடக்கிற அப்பள கட்டெல்லாம் பொறுக்கி கொடுத்து இங்க காவேரி கிட்ட சொல்லி அனுப்பி விடுறாங்க. காவேரி மனசு முழுக்க பூரிப்போடையும் சந்தோஷத்தோட இருந்தாலும் இந்த விஷயத்த முதல்ல விஜய்கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைக்கிற காவேரிக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் நான் எப்படி வெளியே சொல்வேன், ஏன் பெத்தவங்க கிட்ட கூட சொல்லாத நிலைமையில நான் இருக்கேன். அம்மா கிட்ட சொன்னா நிச்சயமா இதுக்கு கோவப்படுவாங்க, என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நினைச்சு வருத்தப்படுவாங்க, இதை நான் சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டேன். என்னைக்கு எங்க விஜய் சொன்ன மாதிரி என் வீட்டுல இருக்கவங்களோட மனசை மாத்தி என்னை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாரோ அன்னைக்குதான் அந்த விஷயத்த சொல்லுவேன்னு காவேரி முடிவெடுக்கிறாங்க. வீட்டுக்கு ரொம்ப டயர்டா போற காவேரியை பார்த்து பாட்டி கேட்குறாங்க, என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்ல, வெயிலு தான் பாட்டி, ரொம்ப ரொம்ப வெயில் தாங்கல, ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க படுத்துறாங்க. என்னடி இவ ஒரு நாள் அலைஞ்சிட்டு வந்ததுக்கே இப்படி படுத்துட்டாளேன்னு பாட்டி சொல்ல, அட விடுங்கத்த, அதுக்கு தான் நானே போறேன்னு சொன்னேன், இவெல்லாம் ரூம்குள்ளே இந்த வேலை பார்த்தவல்ல, அப்புறம் எப்படி இவளால வெளியில போய் வேலை பார்க்க முடியும், அதனால இதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க எங்க சாரதாவும். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நாளையிலேருந்து நான் சரியா கொடுத்துறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கிளம்பி வரும்போதுதான் அந்த ஓனரோட பையன் நிக்கிறத இங்க கவனிக்கிறாங்க. ஓனருடைய பையனுக்கும் எங்க காவேரி 2-3 தடவை அந்த வீட்ல இருந்து கிளம்பி போறதை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க ஓனருமே அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அந்த பையன்கிட்ட சொன்னாலும் அந்த பையன் வந்து அதெல்லாம் கேட்குற மாதிரி இல்லை. திரும்பவும் இங்க தன்னுடைய அப்பாவை அனுப்பி பேச வைக்கிறதுக்காக அனுப்பி விடுறாங்க. அந்த வீட்டோட ஓனரும் அந்த பையனை பார்த்து பேசுறதுக்காக அந்த வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா அங்க இருக்க சாரதா இங்க வந்திருக்க ஓனரை கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுறாங்க. இங்க வந்திருக்க ஓனர், அம்மா அது வந்துன்னு சொல்ல வரும்போது உங்க மூணாவது பொண்ணு காவேரி அப்படின்னு. உங்க ரெண்டாவது பொண்ணு காவேரி, ஆமா அவ இப்பதான் வெளியே போனான்னு சொல்ல, இல்ல அவங்கள பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வீட்டோட ஓனர் சொல்லி கேட்க, என்னங்க ஐயா என்ன தெரிஞ்சுக்கணும்? இல்ல அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, ஆனா வீட்டோட இருக்கு, எங்க அவர் வீட்டுக்காரர் ஃபாரின்ல இருக்காரான்னு சொல்லி கேட்க, அதை ஏன் கேக்குறீங்கன்னு எங்க பாட்டி வந்து போட்டதை மனசுல இருக்கதை உடைச்சிடுறாங்க. அவ புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்துட்டா, இனி அவ புருஷன் கூட வாழ போறது இல்ல, அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு சொல்ல, நல்லதா போச்சு அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லி கேட்க, உங்க பொண்ணு ரெண்டாம் தரமா வாக்கப்படுதுன்னா கவலைப்பட வேண்டாம், என் பையனுக்கு உங்க பொண்ணை ரொம்ப பிடிச்சு போயிட்டு உங்க பொண்ணை நீங்க எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம வளர்த்துருப்பீங்க. இப்போ இங்க வந்து கஷ்டப்படுறது கூட ஏற்கனவே எங்க குமரன் சொல்லியிருக்காரு, கொடைக்கானல்லேருந்து இவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, நிச்சயமா உங்க பொண்ணு சந்தோஷமா வாழ்வா. உங்க பையனை உங்க பொண்ணை எங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, சாரதா இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. அதிர்ச்சி ஆகிற சாரதாவுக்கு ஒண்ணுமே புரியல. இங்க காவேரி அப்படின்னு சொல்லும்போது, இனிமே காவேரி நம்ம பேச்சுதான் கேட்பான்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கால, இதுக்கப்புறம் அவ எதாலையும் சத்தியத்தை மாத்த முடியாது. ஆனாலும் உங்க பையன் எப்படி என்ன ஏதுன்னு தெரியாம எப்படி நாங்க இந்த விஷயத்துல முடிவெடுக்க முடியும்? என் மருமகனும் என் மூத்த பொண்ணு வரட்டும், அவங்க கிட்ட பேசி நாங்க ஒரு முடிவு எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எங்க ஓனர் அனுப்பி விட்டுறாங்க. வீட்டுக்கு வந்த கங்கா கிட்டையும் குமரன் கிட்டையும் விஷயத்த சொல்லவும் செய்ய, குமரனும் கங்காவும் இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க. இல்ல ஏற்கனவே ஒரு வீட்டுல தங்க போய் தான் அந்த வீட்டுல இருக்க பையன் கூட இப்படி பிரச்சனை ஏற்பட்டது, இப்போ இங்கேயும் வந்து தங்கியிருக்கோம், இந்த இடத்துலயும் அந்த பையனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்க. எப்படி என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியாம எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு தெரியாம குமரன் ஒரு பக்கம் கலங்கி போய் தவிச்சு போய் நிக்கிறாங்க. கங்காவும், ஆமாம்மா இது இப்ப சரியா வராது, அவர்கிட்ட முடியாதுன்னு சொல்லிடு. ஒருவேளை அவருக்கு இந்த வீட்டுல நம்ம இருக்கிறது பிடிக்கலனாலும் வேற வீட்டை பார்த்துக்கிட்டு போகலாம், அதுக்காக காவேரி வாழ்க்கையெல்லாம் பண்ணி வைக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. நானும் அதை தாண்டி யோசிச்சேன், நாளைக்கே அவர் வந்து கேட்டார்னா நான் விஷயத்த சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் அந்த ஓனரும் ஓனர் பையனும் வர விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம், பொறுமையா யோசிச்சு சொல்லுங்க, இங்கேதானே இருக்க போறீங்க, என் பையன் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இப்படி போக போக தான் ஒருத்தவங்களுடைய கேரக்டரையும் புரிஞ்சுக்க முடியும். உங்க பொண்ணும் கூட இங்கே தானே இருக்காங்க, அவங்க கிட்ட நீங்க ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாம என் பையனும் இங்கே தானே இருக்கான், அதனால பார்த்து நிதானமா யோசிச்சு முடிவை சொல்லுங்க அப்படின்னு வீட்டு ஓனர் பேசிட்டு போக அந்த பையனும் இங்க அவங்கள பார்த்துட்டே போறாங்க. பையன் பார்க்க நல்லா தான் இருக்காரு, ஆனா நம்ம காவேரிக்கு பிடிக்கணுமே அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க அத்தை, இப்போ இந்த நேரத்துல காவேரி கிட்ட இதை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கப்பதான் அப்பள கட்டெல்லாம் வித்துட்டு ஈவினிங் வீட்டுக்கு வர எங்க காவேரியை பார்த்து, என்னடி இன்னைக்கும் வெயிலா, ரொம்ப டயர்டா இருக்கடி அப்படின்னு சொல்லி எங்க கங்கா கேட்க, ஆமாக்கா எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு தரியான்னு சொல்லி கேட்குறாங்க. இரண்டே ஒரு நிமிஷம்னு சொல்லி காஃபி போட்டு வந்து கொடுக்குறாங்க காவேரிக்கு. வாங்கி குடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்போதான் எங்க குமரன் விஷயத்த சொல்ல வரப்போ பாட்டியே விஷயத்த உடைச்சிடுறாங்க. இதை கேட்டு எங்க காவேரி அதிர்ச்சியாக, எனக்கு இப்போ கல்யாணம்லாம் வேணாம், அதை பத்தி யாரும் எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்ல, இப்படியே எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? இங்க நீ ஒரு கல்யாணம் பண்ணாதான் அந்த வாழ்க்கையை நீ வந்துட்டு விலக முடியும், அதை மறக்க முடியும். முதல்ல அதுக்கான வழி ஏற்பாடு என்னன்னு பார்க்கலாம். அந்த பையன் கூட உனக்கு டிவோர்ஸ் ஆனாதான் முறைப்படி இன்னொரு கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைக்க முடியும். இந்த வீட்டோட ஓனர் பையன் கூட உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றான், பார்க்கவும் நல்ல பையனா தான் தெரியுது. அவங்ககிட்ட இருந்து மட்டும் விவகாரத்து வாங்கிட்டேன்னா இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சிடலாம். ஆனா இதுக்கப்புறம் உன்கிட்ட பர்மிஷன் வாங்க முடியாது. ஏற்கனவே நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்க, நாங்க என்ன சொன்னாலும் கேட்குறோன்னு. அதை மீறி நீ எதையுமே செய்ய முடியாது காவேரின்னு சொல்ல காவேரிக்கு ரொம்ப கவலையா போயிடுது. ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரே காரணம் அந்த வீட்டு பையன் தானே, அவகிட்ட தனியா பார்த்து பேசலாம்னு நினைச்ச காவேரி இங்க ஓனர் பையனை தனியா கூப்பிடுறாங்க. அவனும் ரொம்ப சந்தோஷமா வராரு. வந்தவர், காவேரி உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்க வீட்டுல இருக்கவங்க உங்ககிட்ட பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முதல் கல்யாணம் நடந்ததை பத்தியெல்லாம் நான் எதை பத்தியும் கவலைப்படலை. அந்த கல்யாணத்தை பத்தியும் அந்த கல்யாண வாழ்க்கையை பத்தியும் உங்ககிட்ட நான் பேச மாட்டேன்னு சொல்லவும் செய்றாங்க. இங்க காவேரி பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ பையன்கிட்ட சொல்றாங்க, காவேரி எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம், தயவு செஞ்சு நீங்களே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லவும் செய்றாங்க. இல்ல காவேரி, உங்களை நான் நிச்சயமா நல்லா பார்த்து பண்ண எங்க காவேரியை பார்த்து சொல்லவும் செய்ய, நான் தான் சொல்றேன்ல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி அப்படின்னு எங்க காவேரி அதட்ட, அதுக்கு அவரும் ஏன் விருப்பம் இல்லை, அப்படி என்ன ஆயிப்போச்சு, உங்களுக்கும் வயசு கம்மி தான் ஆகுது, அப்படி இருக்கப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாமே அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி, யோ நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா, நான் இப்போ கன்சீவா இருக்கேன், நான் பிரெக்னெண்டா இருக்கேன், உனக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொன்னதும், இங்க பாரு காவேரி, உன்னை எனக்கு பார்த்ததும் பிடிச்சு போச்சு. ஏன் உனக்கு ஒரு ஸ்கூல் போற வயசுல குழந்தை இருந்தாலுமே உன்னை நான் ஏத்துக்க தான் செய்வேன். உன் வயித்துல தானே குழந்தை வளருது, பேசாம அதை நீ கலைச்சிரு, அதுதான் உனக்கும் நல்லது உன் குடும்பத்துக்கும் நல்லது. உன்னை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இங்க ரொம்ப ரவுடித்தனமா பேசுறவனை பார்த்து நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. அவன் சரியான சைக்கோவா இருப்பான் போல், இவங்கிட்ட பேச முடியாதுன்னு சொல்லி காவேரி போயிடுறாங்க. காவேரி அடுத்த நாள் அப்பளக்கட்டை எடுத்துட்டு போகும்போது தான் விஜய் பாக்குறாங்க. விஜய் ஓடி வந்து இங்க காவேரி கிட்ட பேச வரும்போது காவேரி முகம் கொடுத்து பேசாம போறதை பார்த்த விஜய்க்கு ஒரு பக்கம் கஷ்டமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் காவேரி கிட்ட பேசணும்னு பின்னாடியே நடந்து போயிட்டே இருக்காங்க. போயிட்டே இருக்கும்போது காவேரியை கூப்பிட்டு இங்க மறைச்சு பேசவும் செய்றாங்க. இப்போ என்ன பிரச்சனை, நீங்களே என்ன டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களான்னு சொல்ல, நீங்களும்னா அப்ப வேற யாரும் உன்னை டார்ச்சர் பண்றா சொல்லு, இப்பவே அவன் கையை காலை உடைச்சிடறேன்னு சொல்ல, போதும் இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேசுறதெல்லாம் போதும், இதுக்கப்புறம் நீங்க என்கிட்ட இந்த மாதிரி வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்ல, எங்க காவேரி மூஞ்ச காட்டிட்டு போறதை பார்த்த விஜய்க்கு ரொம்ப கோவம் வரத்தான் செய்யுது. ஆனாலும் விஜய் இங்க பின்னாடியே போறாங்க. பின்னாடியே போய் காவேரி கிட்ட கேட்க, இப்ப என்ன பண்ணணுங்கிறீங்க, எனக்கு வீட்டுல இன்னொரு பையனை பார்த்திருக்காங்க, அவங்கிட்ட போய் எனக்கு பிடிக்கல, கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னாலும் அவன் என்னைய மிரட்டுறான்னு சொல்ல, இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. யார் அவன் சொல்லும்போது எங்க வீட்டு ஓனரோட பையன்தான் அப்படின்னு சொன்னதும் விஜய்க்கு பயங்கர அதிர்ச்சி, கோவம் இது எல்லாமே வருது. இனிமே அவன் பக்கமே வரமாட்டான், அவனை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி எங்க விஜய் காவேரிக்கு தைரியம் சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. காவேரியும் அங்கிருந்து கிளம்பி போக, என்னுடைய பொண்டாட்டிக்கிட்டேயே நீ இப்படியெல்லாம் பேசுறியாடா, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாருன்னு நினைச்சு எங்க விஜய் இங்க அந்த பையன் தனியா போறப்போ அந்த பையனுடைய அடிச்சு கையை காலை உடைச்சு போட்டுறாங்க. இதுல அவரும் வந்து ஆக்சிடென்ட் ஆன மாதிரி வீட்டுல கிடக்க இங்கே என் பையனுக்கு ரொம்ப உடம்பு முடியல, அவனுக்கு இப்போ கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க வீட்டு ஓனர். இதை கேட்ட காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சீக்கிரமாவே விஜய் கிட்ட தன் வயித்துல 2 குழந்தை வளருது, அது உங்க குழந்தை தான் விஜய், சீக்கிரமாவே நம்மளுக்கு குழந்தை பிறக்க போகுது, நீங்க அப்பா ஆக போறீங்கன்ற விஷயத்த சொல்லி அவரை சந்தோஷப்படுத்தணும். அந்த நாளுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். என் வயிறு பெருசாகிறதுக்குள்ள எப்படியாவது என் வீட்டில் இருக்கவங்களை சமாதானப்படுத்தி என்னை கூட்டிட்டு போயிடுங்க விஜய்னு மனசுக்குள்ள நினைச்சபடி உருகி போயிருக்காங்க. காவேரி நினைச்ச மாதிரி அங்க வீட்டில் வந்துட்டு விஜய் யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்க காவேரியை தனியா இருக்க வைக்கிறது சரிப்பட்டு வராது. இனி காவேரி இருக்கிற அதே ஏரியா பக்கம் நம்ம ஏதாவது ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்குறதா சரியா இருக்கும்னு எங்க விஜய்க்கு தோணவோ செய்து.